புதுக்கோட்டையில் கம்பன் கழகம் சார்பில் 49ஆம் ஆண்டு கம்பன் பெருவிழா புதுக்கோட்டை வடக்கு ராஜ வீதியில் உள்ள நகர்மன்ற வளாகத்தில் 12ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை தொடர்ந்து 10 நாட்கள் தினமும் மாலை இவ்விழாவானது நடைபெற்று வருகிறது. விழாவின் இரண்டாம் நாள் நிகழ்வான நற்றமிழ் முற்றம் என்ற தலைப்பில் டாக்டர் அம்பேத்கர் மக்கள் இயக்கம் மாநில தலைவர் இளமுருகன் முத்து தலைமையில் நடைபெற்றது. மேலும் விழாவில் நற்றமிழ் அறிஞர்கள் சென்னை முனைவர் உலக நாயகி பழனி கம்பன் என்றொரு மானிடன் தலைப்பிலும், சேலம் முனைவர் சங்கர நாராயணன் அந்த 24 மணி நேரம் என்ற தலைப்பிலும், தஞ்சாவூர் முனைவர் கலியபெருமாள் நடுவில் ஒரு பிள்ளை என்ற தலைப்பிலும் கம்பனை பற்றி சிறப்புரையாற்றினார்கள். இவ்விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை கண்டு ரசித்தனர்.
இந்த உலகத்தை பற்றி அதுவும் தொடங்கக்கூடிய முதல் பாடலிலேயே கம்பநாடான் கூறியிருக்கிறான் என்றால் அவனுடைய ஆளுமையை பற்றி நாம் பல மணி நேரம் பேசிக்கொண்டே இருக்கலாம். கடைசியாக ராமபிரான், கம்பராமாயணத்தின் தலைவன் காப்பிய நாயகன் ராமபிரான் 14 ஆண்டுகள் வனவாசம் சென்று மறுபடியும் முடிசூட வருகின்ற பொழுது கூட கம்பநாடான்
மகாதேவன் அவர்கள் மூன்றாவது முறையாக நம்முடைய கம்பன் விழாவுக்கு வந்தார்கள். அவர்கள் நம்முடைய நிகழ்விலே ஒரு ஆண்டு காலத்திற்குள் இந்த அழைப்பு தயாராகிற நேரத்திலே அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பொறுப்பு தலைமை நீதிபதி என்ற நிலையிலே 15-20 நாட்களுக்கு முன்னால் உயர்ந்திருந்தார்கள். வழங்குகிற நேற்று அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதி என்று உச்சத்துக்கு உயர்ந்திருக்கிறார். கடந்த ஆண்டு நம்முடைய நிகழ்வுக்கு வந்த டாக்டர் ராஜமூர்த்தி மருத்துவ துறையிலே அவர் சாதாரணமான ஒரு பொறுப்புக்குத்தான் வகித்தார். ஆனால் இந்த அழைப்புதல் தயாரானதற்கு பின்னால் அவர் மருத்துவத்துறையினுடைய இயக்குனர் என்ற பொறுப்புக்கு உயர்ந்திருக்கிறார்.
ஒரு புதைந்த அர்த்தங்களை கொண்ட அந்த இலக்கிய காப்பியம், அதை ஒரு போல 1000 அர்த்தங்கள் இருக்கும். முதலில் கடவுள் வாழ்த்துப்பாடு என்று கூறக்கூடிய கடவுள் வணக்கப்பாடலை துவங்குகின்ற பொழுது கூட உலகம் யாவையும்
கொடுத்த மிக அற்புதமான கவிதை. அடே பாரதி, நீ எட்டயபுரத்து எரிமலை, நீ முண்டாசு கட்டிய பட்டாசு. இக்காலத்தில் பெண்ணினம் அனுபவிக்கின்ற சுதந்திரத்திற்காக வெள்ளையனிடத்தில் அக்காலத்தில் வக்காலத்து வாங்கிய மாபெரும் கவிஞன் நீ. அடே பாரதி, நீ எழுதுகோல் எடுத்திருக்காவிட்டால் இந்திய தாய் திருநாட்டுக்கு சுதந்திரம் காலதாமதமாக வந்திருக்கும் என்று வாலி பாரதியை குறித்து எழுதினார். அதே வாலி கம்பனை குறித்து ஒரு அருமையான ஒரு பாடல் எழுதினார்.
வான்மேகம் தருமழையை வாங்கி தன் மடியில் ஏந்தி கான்மேவும் நதிகள் கூட்டம் கழனிகளில் பாய்ச்சுதல் போல் வான்மீகன் தந்தவற்றை வண்டமிழில் தான் வாங்கி ஆன்மீகம் துலங்கிடுமோல் அருள் நூலாய் ஆக்கி வைத்தான். யாரு? கம்பன். வான்மீகன் கொடுக்கிற போது சமஸ்கிருதம் கொடுத்தான். ஆனா கம்பன் வாங்குற போதே தமிழால் வாங்கிட்டான். வாங்கும் பொழுதே தமிழால் பெற்றான் என்று வாலி சொன்னார். அதோடு நிறுத்தவில்லை, பற்பல திருத்தம் செய்தான். எப்படி வாலி, அதாவது வான்மீக புலவன் பாடியதெல்லாம் கம்பன் திருத்தம் செஞ்சிருக்கிறான். பற்பல திருத்தம் செய்தான், பாத்திர பொருத்தம் செய்தான், அற்புத அருத்தம் செய்தான், அதற்கு பின் விருத்தம் செய்தான். 10,000 பாடல் விருத்தப்பா. பற்பல திருத்தம் செய்தான், பாத்திர பொருத்தம் செய்தான், அற்புத அருத்தம் செய்தான், அதற்கு பின் விருத்தம் செய்தான். இது மட்டுமா கம்பன் செய்தவை? இல்லை இல்லை. வான்மீகன் விட்டதை கம்பன் தொட்டதும் உண்டு, வான்மீகன் தொட்டதை கம்பன் விட்டதும் உண்டு. காரணம், தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு.